சரின்னு சொல்றீங்களா?
எதுங்க?
இல்ல அவரை அதாவது
நான் சொல்லியதை அவர்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை.
இல்ல இல்ல நீங்க பேசுனது இந்த ஆடியோ இருக்கு.
ஆடியோ போடுங்க, ஆடியோ போடு, ஆடியோ போடுங்க சார், ஆடியோ
அ- அதாவது அதாவது இல்ல இல்ல
இல்ல இல்ல இருங்க.
ஆடியோ போடுங்க, போடுங்க, ஆடியோ போடுங்கன்ற.
சார் போடுறேங்க சார். அதாவது ஒரு அதாவது உங்க வீட்லயே
நீங்க ஆடியோ போடுங்கன்னா என்ன பண்ண, சும்மா அப்படி இருந்தீங்களா என்ன அர்த்தம்? ஆடியோ போடுங்க, ஆ எல்லாம் கேளுங்க.
இப்ப எல்லாரும் கேளுங்க.
ஆ
என்ன இன்வெஸ்டிகேஷனா?
இருங்க, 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 இருங்க.
இன்வெஸ்டிகேஷன்ல சார் நீங்க பேசுறதெல்லாம் சரின்னு ஏத்துக்க முடியுமா?
இல்ல நீ நீ சொல், நீ கேக்குறதுல நான் சரின்னு ஒத்துக்க
நீ சொல்றது நான் கேட்கணுமா? நீ
ஆமா, ஏன் நீங்க கே-
முடியுமா?
என்ன சொல்றது?
நீ என்ன சொல்றது?
பேசுறத பதில் கேட்பாங்க.
நீங்க கேள்வி கேட்க வந்திருக்கீங்க இல்லையா, என்னோட அரசியல் விவாதம் பண்ண வரல நீ.
நீ என்ன சொல்றது? நான் கேக்குறத கேட்டு போங்க.
இல்ல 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 எங்களுக்கு உரிமை இருக்கு.
ஆ சரி
நீங்க என்ன பேசுறீங்க
நீங்க நாங்களுக்கு உரிமை இருக்கு.
சொல்லு, இருங்க, சும்மா என்ன சொல்றது?
கேக்குறீங்களா?
நீங்க என்ன சொல்லுங்க,
இப்ப இந்த ஆடியோனா கேளுங்க.
சத்தமா வைங்க.
உங்க பத்திரிகையாளர் கேளுங்கப்பா. இதை கேட்டு நீங்க பதில் சொல்லுங்க.
ஏன் நீ கேளு முதல்ல, ஏன் அவங்கள தூண்டி விடுற? நீங்க கேளுங்க.
அதாவது வயோதிகர் காலத்தில் ஐம்பது நிமிஷத்துல வேற ஒன்றும் நடந்து விட முடியாது அப்படின்னா என்ன அர்த்தம்? இதே இது
தவறாக நினைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும், அது ஏன் நீங்க சொல்ல மாட்டேன்றீங்க?
ஆமா, அது தவறு. அது என்ன அர்த்தம்? தவறாக நினைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்? தவறா நினைக்காதீங்கன்னு தான் அர்த்தம்.
இப்போ நம்ம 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 உங்க உங்க இல்லத்துல வந்து ஒரு சகோதர சகோதரிகள் பேசிக்கிட்டாங்கன்னா நீங்க பேசின அர்த்தத்தை எடுத்துக்கலாமா?
நீங்க ஏன் ஏன் ஜெயலலிதா சோனியா காந்தியை கண்ணாமண்ணு பேசுறியா?
ஏன் அது இப்படி கொச்சையா பேசுனாங்க?
இப்படி என்னென்ன பேசுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஏன் இப்ப அப்படியே உங்க த- இப்போ நான் என்ன கேட்கறேன்
சென்னாரெட்டி,
என்ன பேசுறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
சார், தப்பா எடுத்துக்க நான் நான் எடுத்து- நான் கேக்குறேன் சார்.
சென்னாரெட்டியை பத்தி தெரியுமா உங்களுக்கு?
சென்னாரெட்டி
சார் நான் கேக்குறேன், நான் கேக்குறேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
நீங்க என்ன கேளுங்க, தப்பா இல்லை, நீங்க கேளுங்க.
இப்போ உங்க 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 தலைவி உங்க த- தொ- அடி- அ- அ- அதுக்கு அடுத்த இரண்டாம் கட்ட தலைவர்களோட ஆனா ஒரு ஐம்பது நிமிஷம் பேசுறாங்க. அதுக்கு அர்த்தம் நீங்களே உங்க உங்க
இல்ல சென்னாரெட்டி
ஆமா, நான் என்ன நான் என்ன தவறா எடுத்துக்கூடாதுன்னு சொல்றேன்.
பாணியில நான் சொல்றேன், தவறா எடுத்துக் கொள்ளக்கூடாது. ஆ, உங்க உங்க வீட்டுல ஒரு உங்க உங்க சகோதர சகோதரியோட உங்க மனைவியோ உங்க குழந்தைகளோ பெண் குழந்தைகளோ பெண்ணாரோ யாரோ பேசுறாங்க.
அது என்ன ஏன் தவறா எடுத்துக்கிறீங்க? ஏன் ஏன் உங்க உங்க மனைவியை சொல்லுங்களா? உங்க மனைவியை சொல்லுங்களா?
உங்க பொண்டாட்டி சொல்ல,
அதுதான் சொன்னேன்.
போயா
உங்க பொண்டாட்டி சொல்லு.
இப்படி பேசலாமா நீங்க?
போயா. ஏன் உன் பொண்டாட்டி சொல்லு.
பேசுறேன்.
ரொம்ப பைத்தி.
இப்படி பேசலாமா நீங்க?
நீ எப்படி பேசலாமா?
அது சரின்னு சொல்றீங்களா?
நீ பேசலாமா?
அது சரின்னு சொல்றீங்களா?
நீ என் பொண்டாட்டியை பத்தி பேசலாமா? நீ என் பொண்டாட்டியை பத்தி பேசலாமா?
பேசுறீங்க, நான் கேட்க கூடாதா?
நீ என் பொண்டாட்டியை பத்தி ஏன் பேசுற?
அப்படி இல்ல சார், நீங்க ஏன் தலைவியை பத்தி பேசுறீங்க?
என் பொண்டாட்டியை பத்தி பேசுனா உன் பொண்டாட்டியை பத்தி நான் பேசுறேன்.
ஒரு ஒரு நாட்டுடைய முதலமைச்சரை பத்தி பேசுறீங்க.
நீ எப்ப நாட்டினுடைய முதலமைச்சரா?
நீங்க தனிப்பட்ட கருத்து விமர்சனம் பண்ணுங்க.
ஏன் சோனியா காந்தி பத்தி சொன்னியா?
இவ்வளவு நேரம் பேசுனது யாரா? இவ்வளவு நாள் பேசும்போது உங்கள்ட்ட யாராவது பேசுனாங்களா? நீங்க தனிப்பட்ட தனிப்பட்ட தனி தனி அப்படி இல்ல சார்.
இவ்வளவு நேரம் கேட்டிருக்குமா? இவ்வளவு நேரம் கேட்டிருக்குமா?
சோனியா காந்தி
என்னென்னமா பேசுறீங்க, என்னென்னமா பேசுறீங்க, இல்ல என்னென்னமா பேசுறீங்க, என்னென்னமா பேசுறீங்க?
நீங்க என்ன பேசுறீங்க? நீங்க பொண்டாட்டியை பத்தி பேசுறீங்க, நீங்க பொண்டாட்டியை பத்தி பேசுறீங்க.
இது வரைக்கும் யாராவது இல்ல இல்ல சார், இல்ல அப்படி இல்ல சார், இல்ல.
அவங்க கேட்கற கேட்கல.
கேள்வியா கேளு, கேள்வியா கேளு, கேள்வியா கேளுயா.
பிரின்ஸ்,
அம்மா, கேள்வியா கேளு, கேள்வியா கேளு, நீ கேள்வியா கேளு. தம்பி, தம்பி, நீ கேள்வியா கேளுமா.
பிரின்ஸ், அதாவது கொஞ்சம் அமைதியா இருங்க. ஜெயா டிவி
விடுங்கயா, மைக் விடுங்கயா, எல்லாம் அவங்க அவங்க இடத்துக்கு போங்கயா.
இந்த அமைதியாக நடந்து கொண்டிருக்கின்ற.